பள்ளி கல்வித்துறை சார்பில் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் நூற்றி பதினான்கு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் இருபத்தி ஆறு மாவட்டங்களில் நூத்தி ஆறு அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் புதிதாக கட்டப்பட்ட பள்ளி கட்டிடங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். nagapattinam மாவட்டம் மகாதானம் ஊராட்சி கலசம்பாடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ரூபாய் அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று லட்சம் மதிப்பில் மூன்று வகுப்பறை கொண்ட புதிய கட்டிடத்தையும் முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிராம பொதுமக்கள் புதிய பள்ளி கட்டிடத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வகுப்பினை தொடங்கி வைத்தனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி பாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் பத்மா தயாநிதி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சந்தானமேரி, தலைமை ஆசிரியர் பொறுப்பு குருமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் பங்கேற்றனர்.